முசிறி நேசிப்போம் குழுவிலிருந்து நான் உங்கள் தானேஷ். முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மதுராபுரி கருணா கரியமையாள்பவள் நீயே. அடியார் குறை விரைந்தோடிட அருள்கின்ற தாயே, அறிவாய் நீ எங்களை காத்திட உந்தன் ஆலயம் வந்தோம்.
அன்பான முசிறி நேயர் யூடியூபர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, தா.பேட்டை ரோடு LG hospital பக்கத்தில் அழகுநாச்சி எல்லையம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கோம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 46 வருஷமாக திருவிழா நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்து போனவங்கள நம்ம இப்போ ஒரு ஜஸ்ட்டு என்ன கேள்வி எப்படின்னு பார்த்துடலாம். அண்ணே, இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு போனதுலேருந்து என்னென்ன சிறப்புகள் இருந்திருக்கு, என்ன நீங்கள்?
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனது வந்து நிறைய நன்மையில் தான் நிறைய அடைஞ்சிருக்குங்க.
ஓகே
நிறைய ப்ராப்ளங்கள், கஷ்டங்கள் தீர்ந்துருக்கு.
ஓகே
பையனுக்கெல்லாம் நல்லா படிப்பு கிடச்சிருக்கு, படிப்பு வந்திருக்கு.
ஓகே,
ஒரு பையன் வளர்ச்சிக்கமான பையன், அவனுக்கு நல்லா நல்லா இங்கே வந்த பிறகு தான் நல்லா இருக்குது, நல்லா எல்லாமே இருக்குது.
நல்லா இருக்கு. Okay okay okay.
ஆமாம்,
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுலேருந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி உண்டாயிருக்கு.
நல்லா நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. ஆமாங்க,
ஓகே ஓகே. எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் கிட்டத்தட்ட 20 வருஷம் வரேங்க.
சூப்பருங்க, ரொம்ப சந்தோஷம்.
நான் என் சொந்த ஊர் திருவள்ளரை.
ஓகே.
இந்த ஊரில் நான் பொண்ணு கட்டினேன்.
ஆ
அதனால் கிட்டத்தட்ட இங்கே வந்து 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் நான்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
சரிங்க சார். நீங்கள் என்ன வேலை, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து எஸ்ஐயாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்கேங்க.
எஸ்ஐயாக இருந்து ரிட்டையர் ஆகிருக்கீங்க.
ஆமாம், ஒரு வருஷம் ஆகுது ரிட்டையர்ட் ஆகி.
ஓகே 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 ஓகே.
ஆமாங்க.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷண்ணே.
இதுதான். வணக்கம் வணக்கம்.
ஓகே. அன்பு நேயர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோயிலை இத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்க ஒரு நிருபரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனையோ பேர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகலாம். ஆனால் காலங்காலமாக யார் வந்தாலும் வராட்டியும் இந்த கோயிலை இன்னைய வரைக்கும் எடுத்து நடத்துகிறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட இங்கே ஒரு முசிறியில் மொத்தம் ஒரு 28 எல்லை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த எல்லை கோயிலுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. என்னென்னா, இந்த ரோஜா மார்க்கு கல்லமிட்டாய் கம்பெனிலேருந்து அந்த குடும்பத்தினர் வந்து இந்த கோயிலோட விசேஷங்களை வருஷ வருஷம் தவறாமல் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் கூட இது வரைக்கும் மிஸ் ஆனதே கிடையாது. இப்போ அந்த உறுப்பினரை நம்ம பார்க்கலாம். அண்ணன் ஞானமணி அண்ணா, வணக்கண்ணா.
என்னுடைய பேர் ஞானமணி. இந்த கோயில் நான் தான் நிர்வகிக்கிறேன்.
இந்த கோயில் எத்தனை வருஷமான இருக்கு?
இப்போ நான் கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு 50 வயசுக்கு மேலே ஆகுது.
சரிங்கண்ணே.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணே.
நான் இந்த கோயிலுக்கு 7வது படிக்கிற போது எனக்கு வயசு ஒரு 12 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அன்னையிலேருந்து நாங்கள் இதுக்கு வந்து திருவிழா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி 46வது ஆண்டு முன்னிட்டு சீரும் சிறப்புமாக 2வது நாள் திருவிழா முடிக்கிட்டு இருக்குது.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
நாளைக்கு தீர்த்த குடம்னு வச்சு பண்ணுறோம் வந்து நாளைக்கு.
சரிங்கண்ணே. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு. பட் இந்த நம்ம நேயர்கள் அவங்களோட கேள்வியும் தான்.
ஆ சரி.
என்னன்னா, இப்போ ஒரு கோயிலில் விசேஷம் நடக்குன்னா அதிகபட்சம் ஒரு நேரம் அன்னதானம் போடுவாங்கண்ணே, 2 நேரம் அன்னதானம் போடுவாங்க, அதிகபட்சம் ஒரு நாள் ஃபுல்லாண்ணே 3 நேரம் போடுவாங்க.
ஆமாம். ம் ம் ம்
உங்களால் மட்டும் எப்படி 3 நாளைக்கும் இத்தனை வேளை சாப்பாடு உங்களால் மட்டும் போட முடியுது? அதுக்கு என்ன காரணம்?
முடியுது அப்படின்னம்னா, வெளியே நான் சில இடத்துல போயிருக்கும் போது மனிதர்கள் வந்து பசியும் பட்டினியுமா நிறையா பேரை நான் பார்த்துருக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு வேளை சோறு கூட சாப்பிட முடியாமல் எவ்வளோ பேரை பார்த்துருக்கிறேன். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மனசு ரொம்ப வந்து ஒரே ஒரு இடத்துல போயிருக்கும் போது பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன், ஒரு 6-7 வயசு பையன், அவன் வாங்க போனால் அவனை தள்ளி தள்ளி விட்றாங்க.
இது உண்மையாக நடந்தது.
இது நடந்த விஷயம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சாமிக்கும் ஏதாவது செய்யணும், அதே நேரத்தில் இல்லாதவர்களுக்கு ஒரு ஏழை எளியவர்களுக்கும் நம்ம பண்ணணும். அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அதோட இந்த கிடா வெட்டு அதுக்கு இது பண்ணிக்கிட்டு அதில் வர்ற இதை வந்துட்டு குழந்தைங்களுக்கு எவ்வளோ பேர் ஏழைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு போடணும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. ம்.
போடுறது ஒரு நேரம் போடாமல் தேவையில்லாமல் ஆர்கெஸ்ட்ரா அது இதுன்னு வச்சு காசை வேஸ்ட் பண்ணினால யாருக்கும் எந்த விதமான புரோஜனம் இல்லை.
ம்.
அதே நேரத்தில் நான் வந்து இந்த இடத்துல ஒரு நாளைக்கு 200 பேர், ஒரு நேரத்துக்கு ஒரு 300 பேருங்கும் போது ஒரு நாளைக்கு 1000 பேர்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே.
அதே மாதிரி நான் 6 வேளை சாப்பாடு போடுறோம். இந்த 6 வேளைல குறைஞ்ச 2000 பேர்.
ஆ.
எனக்கு 100 பேர் நல்லபடியாக பசியாறி நான் சாப்பிட்டேன், நல்லா நல்லா செல்லியம்மன் கோயில் அருளால் சாமியோட புண்ணியத்தால் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா அது எனக்கு வந்து நிறைவான சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த ஒரு காலத்தில் தான் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. இது அது இல்லாமல் இன்னொரு சில விஷயங்களும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். சோறு போடுறத தாண்டி குழந்தைங்களுக்கு புக்ஸு கொடுக்குறீங்க, வளையல் கொடுக்குறீங்க, தாலி கொடுக்குறீங்க, நேற்று கூட ஏதோ தாலியில் வச்சுருந்த காசுலாம் கூட வச்சுருந்தீங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த கோயிலில் அப்படி மாங்கல்யத்துக்கு எதுக்காகண்ணே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்படி பெண் தெய்வன்றதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறீங்களா, இல்லை உங்களோட மைண்ட் செட்டு?
நாங்கள்
ஜஸ்ட் நான் கேள்வியாக கேட்குறேன்.
இல்லைன்னா இங்கே வர்றவங்க எல்லாருமே சில விஷயம், நான் வந்து இந்த கோயிலை கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் சாமி சொல்லிட்டு இருக்கிறேன். என்கிட்ட அதிகபட்சம் வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தாலி பாக்கியத்துக்கு தான் நிறைய பேர் வர்றாங்க. அப்போ நான் நேரடியாக உட்காந்து தெய்வத்துக்கிட்ட உட்காந்து வேண்டுற மாதிரி இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே தாலி பாக்கியம் நிலைக்கணும். அப்போ நிலையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா தாலி இந்த இடத்துல வந்து தாலி நான் வந்து சுமங்கலியாக இருக்கிறேன், அதனால் இங்கே வர்றவங்களுக்கு சுமங்கலி கயிறு, குங்குமம், மஞ்சள், வளையல் இனிமேல் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. உத்தரவு போட்டதுக்கப்புறம் நான் அதில் வந்து நான் எல்லாத்துக்கும் அதுமாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது, வறுமை கோட்டு கீழே நிறையா பேர் இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
நிறையா பேருக்கு செய்யணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஆனால் போதிய நிதி பற்றாக்குறை காரணமால் எங்களால் சில விஷயங்கள் என்னால் செய்ய முடியல. இல்லைன்னா நாங்கள் வச்சு பூஜையில் வச்சு கொடுக்குற காயின் வச்சு கொடுக்குறோம்.
ம்.
அது எத்தனையோ பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, வந்து சொல்கிறாங்க எங்கள்கிட்ட.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சொல்லும் போது எனக்கு இன்னும் நிறைய பேருக்கு நம்ம செய்யணும். அப்போ இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, அவங்கள நம்ம செஞ்சு கோடீஸ்வரன் ஆக்குறது என் நோக்கம் இல்லை.
ஆமாம். கண்டிப்பா.
பசியும் பட்னியுமா இல்லாமல் 3 நேரம் சாப்பிட்டுட்டு நிம்மதியான தூக்கம் இருந்து நிம்மதியாக வாழ்ந்தனால எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்காக நான் அந்த காயின்லாம் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நோட்டு புக்கு எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நான் படிப்புக்கும் அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. குழந்தைங்கள் வந்து படிப்பு வரல, படிக்க படிப்பே வரமாட்டேங்குது, எனக்கு குடும்ப ஒரே பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு என்னால் முடிஞ்சது இது மாதிரி செஞ்சு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இது சொல்கிறாங்க. அது ஒரு சில பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னும் ஃபாலோ பண்ண எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அம்மாக்கிட்ட நீங்கள் வந்து நின்னீங்க அப்படின்னா இதுன்னு கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
குழந்தை பாக்கியம், தாலி வரம், குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்கும் அம்மன் வந்து அருள் கொடுக்குறாங்க. இது வந்து நான் கண் கூட கண்ட உண்மை நிறையா இருக்குது.
கண்டிப்பாங்க. ஓகே.
அதை வந்து இந்த இப்போ நான் நிறையா சொன்னோம்னா அது ஒவ்வொரு கதையாக இருக்கும். எவ்வளோ பேரை காப்பாற்றி விட்ருக்குறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
அது எனக்கு மன நிம்மதியை கொடுக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஏன்
இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்துட்டு பூஜை பண்ணி குடுக்குறதாவும், நீங்க மந்திரிச்சு குடுக்குறதாவும் நிறையா வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. அத பத்தி
நிறைய இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு கழிப்பு கழிக்கணும், அது பிடிச்சிருக்குது இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல சிலர் வந்து பணத்தை வந்து ஏமாற்றுறதா ஏன்னா எனக்கு வந்து நியூஸ் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க எல்லா இடத்துலையும் போய் வைத்தியம் பண்ணிக்கிறாங்க.
பணத்த ஏமா ஓகே.
முடியாதவங்க ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பண்ணுறாங்க, முடியாத மனநல டாக்டர்கிட்ட போகிறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க என்னால் வந்துக்கிட்டு ஒரு விபூதி மந்தி குடிச்சு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு கொடுத்து அவங்க சரியாகுதுன்னு என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது ஒரு மன நிறைவாக இருக்குது.
கண்டிப்பா.
இதில் வந்து எத்தனையோ பேரை நான் வந்து மனநோயாளியிலேருந்து கூட நான் காப்பாற்றி விட்ருக்கிறேன். உடல்நல பாதிக்கப்பட்டவங்க கூட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் எவ்வளோ பேரை நான் காப்பாற்றி விட்டுருக்கிறேன். அது எனக்கு ஒரு மன நிறைவாக இருக்குது. இதுக்காக நான் வந்து யார்கிட்டையுமே காசு வாங்குறது இல்லை. பரிகாரம் பண்ணணும், அது செய்யணும் இது செய்யணும்னு நான் வாங்குறது இல்லை.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா. உங்களோட பரிகாரமே அதிகபட்சம் கோயிலுக்கு விளக்கு போடுங்க, மாவிளக்கு போடுங்க, புடவை எடுத்து சாத்துங்க.
விளக்கு போடுறது. ஆமாம்
இந்த மாரி தான் இருக்குமோ தவிர்த்து போய் கழுப்பு களி அத பண்ணு, இத பண்ணுன்னு இன்ன வரைக்கும் நீங்க யார்ட்டயும் சொன்னதில்ல.
ஆமாம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வசதின்னு ஒன்று இருக்குது.
ஓகே, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
சாதாரணமாக வந்து ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அதிகபட்சம் அவங்களுக்கு 2 ரூபா எண்ணெய் போதும். ஒரு திரி வேணும், அங்கே ஒரு திரி கூட நூல் போட்டுக்கலாம், திரி போட்டுக்கலாம். எண்ணெய் இருக்க போகுது வீட்டில் 2 ரூபா எண்ணெய் போட்டால் போதும். ஏன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்மளும் அங்கே போகணும். நான் முடிஞ்ச அளவு நான் என்னுடைய வீட்டு பக்கத்தில், அவங்க வீடு பக்கத்தில் சரௌண்டிங்கில் இருக்கிற கோயில் தான் மெதுவாக செல்லுவேன். இந்த ராமேஸ்வரம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாருமே என்கிட்ட வந்து நல்லா இருக்கிறேன், உங்களால் எல்லாம் நல்லா இருக்கேன்னு எல்லோரும் சொல்கிறாங்க.
ஓகே.
எனக்கு மேலும் மேலும் இதுமாதிரி செய்யணுங்கிற ஆசை நிறையா வருது. இன்னும் ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு வந்து இன்னும் இந்த இடத்துல வந்து வசூல் பண வசதி நிதி பற்றாக்குறை நிறையா இல்லாமல் நிதியாக இருந்துச்சு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மன் அருளால் 100 பேர்த்தையாவது என்னால் நல்லபடியாக வாழ வைக்க முடியும், வசதியாக ஆக்க முடியும். அந்த 100 பேரால் 500 பேரை வாழ வைக்கணும் ஒரு நான் தகுதி வந்துடும்.
தகுதி வந்துடும். கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த நம்பிக்கை எனக்கு இந்த அம்மன் பேரில் அருணாச்சல அம்மன் பேரில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அந்த அம்மன் அருள் எல்லா அருளும் உங்களுக்கு கொடுக்கட்டும்.
இருக்கணும்.
நீங்களும் எல்லாத்துக்குமே செய்யுங்க. இப்போ நம்ம குட்டினை வந்து நம்ம கோயிலோட சிறப்பை பற்றியும் இவ்வளோ விஷயங்கள் வந்து சேகரிச்சிருக்காருன்னா அவரோட இத்தனை வருஷம் அனுபவத்தை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த அனுபவத்திலிருந்து எவ்வளோ மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க, இன்னும் மேற்கொண்டு எவ்வளோ பேர் பலனடைகிறதுக்காக இங்கே வந்துகிட்டு இருக்காங்கன்றத அப்கமிங் நம்ம அடுத்த வருஷத்தில் இதை கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்தது நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ராமர் சித்தர்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, தமிழர்களுக்கு தமிழ் கும்பிட்ற கடவுள் அவங்களோட சாங்கிய சம்பிரதாயத்தில் ஒரு கணக்கு ஒன்று இருக்குங்க. அந்த கணக்கு என்னென்னா, 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவகிரகம். இதை கூட்டினீங்கன்னா 48ன்னு வரும். எந்த ஒரு சித்தராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூசாரியாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே எல்லா ஜாதகக்காரனாக இருக்கட்டும், எந்த நட்சத்திரக்காரங்களாக இருக்கட்டும், எந்த ராசிக்காரங்களாக இருக்கட்டும், இவங்க எதுக்கு இந்த 48 கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்கிறாங்கன்னா, அந்த 48க்குள்ளார ஏதாச்சும் ஒரு ஆளாக தான் அந்த மனுஷனால் இருக்க முடியும். அதை தாண்டி அவனால் இருக்கவே முடியாது. அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த 48 கால்குலேஷன்றதை ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. இப்போ அதுக்கான விளக்கத்தை நம்ம சித்தர்கிட்ட கண்டிப்பாக கேட்டுருவோம். அன்பு நேயர்களை கேட்டுருவோமா? சார் வணக்கம். ரெடி? இப்போ நம்ம சித்தர்கிட்ட கேள்வி கேட்டுக்கலாம். சாமி வணக்கம்.
சிவாய சிவாய நம சிவாய சிவாய.
சாமி, இப்போ இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் நீங்கள் போய் நிறையா கோயிலில் நீங்கள் சித்தராக இருந்து நிறையா விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
சொல்லுங்கய்யா.
பொதுமக்களுக்கும் நிறையா சேவைகள் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை தாண்டி எனக்கு நிறையா நியூஸ் கேள்விப்பட்டதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதில் நான் சொல்கிறேன், நிறையா மூலிகை மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாம்.
அது எந்த நோயாக இருந்தாலும் கொடுக்குறீங்களா சாமி? இல்லை இது இதுக்கு தானே?
எவ்வளோ கொடிய நோயாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அவங்க அந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் இறைவன் அருளால் அவங்களுக்கு குணமாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
இது நம்ம கொடுத்து இது பண்ணுறதில்ல, சிவனுடைய அருளால் அவருடைய அனுக்கிரகத்தினால நம்மளை நாடி வரக்கூடிய அந்த நபர்கள் குணமடைகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம் சாமி. இது மாதிரி எத்தனை கோயில் சாமி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இங்கே முசிறியை சார்ந்து யாருனாச்சும் உங்ககிட்ட மூலிகை மருந்து வாங்க வரணும், இந்த மாதிரி உங்களை பார்க்கணும்னா எந்த மாதிரி டைமில் பார்க்க முடியும்? இல்லை அடிக்கடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வருவீங்களா?
வாரத்தில் வாரத்தில் ஒரு நாள் இங்கே முசிறிக்கு வர்றேன்.
ஓகேங்க.
வாரத்தில் புதன்கிழமையானா நான் இங்கே முசிறிக்கு வர்றேன். நான் புதன்கிழமையானா நம்ம முசிறியில் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே சாமி.
நம்மளுடைய இல்லம் இருக்குது, இல்லத்திலே வந்து பார்க்கலாம்.
ஓகே.
கோயிலுக்கு வர இருந்தால் 2 வாரத்துக்கு ஒருக்க இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை கோயிலில் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறேன் நான்.
ஓகே சாமி.
வந்து மக்களுக்கு தேவையான அவங்களுடைய குறைகளை நம்மக்கிட்ட கூறுறாங்க. அந்த குறைகளுக்கு இங்கே அம்பாள் என்ன உத்தரவு கொடுக்குறாளோ அந்த உத்தரவுகளை நம்ம அவங்கக்கிட்ட தெரியப்படுத்துகிறோம்.
கண்டிப்பாக சாமி. சாமி. ஓகே சாமி.
மற்ற இடங்கள் மாதிரி பெரிய பரிகாரங்கள் சொல்கிறதில்ல. நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் நம்ம அம்பாள் வந்து மக்களுக்கு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே சாமி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனையோ பேர் அவங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறதுக்கான வழியை தான் அம்பாள் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
அந்த அருள் நமக்கு கிடைச்சிருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அவங்க வழியில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக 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 சாமி.
நம்ம என்ன உத்தரவு கிடைக்குதோ அதை சொல்லிடுறோம்.
இது மாதிரி எத்தனை கோயில் சாமி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
108 கோயில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
108 கோயில் பண்ணுறீங்களா சாமி?
இதோட 108 கோயில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சிறப்பு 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 சாமி. எல்லா கோயில்களையும் இந்த மாதிரி உங்களோட பக்தர்கள் எல்லாருமே மூலிகைக்காகவும் மருந்துக்காகவும் வந்து வர்றாங்க.
நிறையா நிறைய நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க.
சரிங்க சாமி. அதிகபட்சம் என்ன இந்த மக்களில் வந்து கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. சில பேர் அவங்களால ஹாஸ்பிட்டலில் போய் சமாளிச்சிக்க முடியும். அதிகபட்ச நோயால் எந்த நோய்க்காக உங்கள்கிட்ட மருந்து தேடியும் மூலிகை தேடி வர்றாங்க?
எல்லா நோய்க்கான மருந்துகளும் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதுலேயுமே நம்ம குறிப்பாக சொல்ல முடியாது.
ஓகே ஓகே சாமி.
எல்லா நோய்களுக்குமே கொடுக்குறோம்.
சரிங்க சாமி.
நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ண, அங்கே போனால் சரியாகலை, இங்கே போனால் சரியாகலை அப்படின்னெல்லாம் சொல்லி நம்மக்கிட்ட வந்து எத்தனையோ பேர், அது என்னுடைய குருநாதர்கள் அவங்களுடைய அருளாலையும் நம்ம வணங்குற கடவுளாலையும் அவங்க நிறைவாக அவங்க பூர்ண குணமாகி சந்தோஷமாக நல்ல வாழ்க்கையை வாழ்கிறாங்க இப்போ எத்தனையோ பேர்.
கண்டிப்பாக. ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
ஆமாம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அல்சர் பேஷண்ட், பைல்ஸ் பிரச்சனை, கேன்சர் பேஷண்ட்டு, ஆஸ்துமா, எத்தனை ஆண்டுகள் ஆஸ்துமாவால் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து அதிகபட்சம் 30 நாள்லேயே அவங்களுக்கு லைஃப் லாங்காக ஒரு வாழ்நாள் முழுவதும் தீர்வை நம்ம கொடுக்குறோம்.
ஓகே சார். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம எல்லா விதமான மருந்துகளும் நம்மக்கிட்ட பரிபூர்ணமான குணமளிக்கக்கூடிய மருந்துகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சிறப்பு சாமி. கண்டிப்பாக. சிறப்பு சாமி.
நம்ம கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக நம்ம மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சிறப்பு சாமி. ம். 30 ஆண்டுகளாக கொடுத்துட்ருக்கீங்க.
30 ஆண்டுகளுக்கு மேலவே நம்ம மருந்து கொடுக்குறோம்.
சிறப்பு சாமி. சிறப்பு சாமி. ரொம்ப சந்தோஷம். அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இப்போ இந்த கோயிலில் சில காலமாக இவங்க பணியாற்றிட்டு வராங்க. அது என்ன காரணம் அப்படின்றத நம்ம கேட்டுருவோம். மேடம் உங்கள் பேர்?
என் பேர் சங்கீதா.
ஆ.
நான் இப்போ இந்த ஒரு வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க.
அது அம்மா வந்து எனக்கு உத்தரவு கொடுத்து சிஷ்யர் தான் அவங்க இருக்காங்க.
ஆ. ம்.
அவர் ராமர் சிஷ்யர், ஞானமணி அண்ணன் சிஷ்யர்.
ம்.
அவங்க தான் வந்து அம்மன் உத்தரவு கொடுத்தாங்கன்னு நான் இங்கே ஒரு வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இங்கே பூஜை பண்ணதுலேருந்து நான் எவ்வளவோ கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் இப்போ எனக்கு பனி போல் சுத்தமாக இருந்து நான் நல்லாயிருக்கேன்.
ம்.
இது அம்மனோட அருளால் தான் நான் நல்லாயிருக்கேன்.
ஓகேங்க.
என் பிள்ளைங்க எவ்வளவோ இதாக இருந்தாங்க, இப்போ நல்லாயிருக்காங்க.
இங்கே வரவங்க, இங்கே நம்பி வரவங்க எல்லாருமே நல்லா இருக்கலாம். இங்கே வெள்ளி செவ்வாய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து அம்மனோட அருளை எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் செஞ்சுட்டு போனோம்.
ம்.
எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இங்கே வந்தால் எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதிகமாக கூட்டம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அது என்னென்ன காரணத்துக்குனால இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் வெள்ளி செவ்வாய் பெண்களுக்கோசரமே பூஜை பண்ணுவோம். அவங்க எல்லாருமே இங்கே வருவாங்க.
ஓ!
எல்லாம் ஆமாம் ஆமாம்.
பெண்களுக்காக மட்டுமே பூஜை பண்ணுறீங்க.
இது பெண் தெய்வம்னால பெண்கள் எல்லாருமே வீட்டோட கஷ்டம், அவங்களோட வீட்டில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே இங்கே வந்து சொல்லி எல்லாம் கேட்டு வேண்டிட்டு போவாங்க.
Okay, okay.
எல்லாரும் அது நல்லாயிருக்கும், பிரச்சனைகள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அங்கே வருவாங்க. வெள்ளி செவ்வாய் நாங்கள் பூஜை பண்ணும்போது வாரம் வாரம் வந்துடுவாங்க. வந்து சாமி கும்பிட்டுட்டு.
Okay, okay. இல்ல ஒரு இப்ப இங்க ஒரு பிரச்சனைக்காக இங்க வர்றாங்கன்னு வச்சுக்கங்களேன். இப்ப அவங்க அந்த பிரச்சனை தீர்ந்து முடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து போயிட்டு புது புது ஆட்கள் வர்றாங்களா? இல்ல வந்தவங்களும் வர்றாங்களா? இல்ல புது ஆட்கள் சேர்ந்து வர்றாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, இங்கே வரவங்க நான் இந்த பிரச்சனைக்காக போனேன், எனக்கு இங்கே சரியாயிருச்சு, நீங்கள் வாங்கன்ட்டு. இப்போ நான் இருக்கேன்னா இப்போ பக்கத்தில் உள்ளவங்கள நீங்கள் வாங்க, நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம், நாங்கள் போனேன், இந்த பிரச்சனை எனக்கு தீர்ந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் சொல்லும்போது அவங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வராங்க. அதனால புதுசு புதுசாக எல்லாரும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அதனால வெள்ளி செவ்வாய்க்கிழமை புதுசு புதுசாக யாரோ ஒருத்தர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, கேட்டுட்டு தான் போவாங்க. இங்கே பூஜை பண்ணுவாங்க, எல்லா அம்மனுக்கும் எல்லாமும் செஞ்சுட்டும் போவாங்க.
ம்.
எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டும் போவாங்க, சாப்பிட்டு போவாங்க, இங்கே உக்காந்து இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
Okay, okay. ம். Okay, okay, okay.
இங்கே ஒரு தெய்வம் இருக்குதா, பல தெய்வம்
இங்க எத்தன தெய்வங்கள் இருக்கு?
இங்கே
இப்ப சூலாயுதம் இருக்குது. இதெல்லாம் வச்சிருக்கீங்க.
வந்து இது அம்மன் அழகுநாச்சி அம்மன் அவங்க.
இப்ப இது என்ன சாமின்னு சொல்ல முடியுமா? ஓகே.
இவங்க காளி, இவங்க ராகு கேது, இங்கே திருசூலி அம்மன், அங்கே கருப்பு.
ஆ. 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 ஆ.
இவங்க எல்லாருமே இந்த இடத்துல எல்லா தெய்வமும் இருக்குது.
இங்கே நாக்கு.
நாகரங்கள் எல்லா தெய்வமும் இருக்குது.
ஆ.
அதனால ஒரு தெய்வமாக இருந்தால் ஒரு பிரச்சனைங்க, எல்லா சாமி இருக்கனால எல்லா பிரச்சனைக்காக இங்கே வருவாங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுப்பாங்க அம்மன்.
ஓகே.
அதனால புதுசு புதுசாக அதனால எல்லாரும் வருவாங்க, போவாங்க, செய்வாங்க.
Okay, okay, okay. ரொம்ப அம்மா வணக்கம்மா. நீங்க எந்த ஊரு?
நாங்கள் பிறந்தது தஞ்சாவூருங்க.
ஓகேங்க.
கட்டிக்கிட்டு வந்தது முசிறி.
Okay, okay. இந்த கோயிலுக்கு எத்தன வருஷமா வரீங்க?
நான் இங்கே இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 18 வருஷமாக வந்துகிட்ருக்கேன்.
18 வருஷம் விடாம வந்துட்டு இருக்கீங்களா?
விடாமல் வந்துகிட்ருக்கேங்க. அது இந்த ஊரில் நான் இருந்தேன். இப்போ
இந்த கோயிலுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கா?
சிறப்பு இருக்குது, இருக்கிறதுனால தான் வந்தேன்.
ஆ.
நல்லது நடந்துச்சு. இந்த கோயிலுக்கு வந்தேன். என்னோட கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சுது.
Okay, okay. ஓகே.
குடும்பத்தில் பிரச்சனை, புருஷனை விட்டே பிரியிற சூழ்நிலை வந்துருச்சு. அதுவும் குடும்பத்தில் உள்ள ஆட்களால் தான் வந்துச்சு. சாமிகிட்ட வந்து விளக்கு போட்டேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வார வாரம் பொங்க வைக்கிறது. இந்த கோயிலில் ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவோட சேர்ந்து நானும் தொண்டு வேலை செஞ்சேன்.
ம். ஆ. Okay, okay.
செய்ய செய்ய எனக்கு இப்போ படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை தீர்ந்துது.
ஓ!
புருஷனே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக என்கிட்ட அவர் இல்லை. பொழப்புக்காக அவர் போனார்.
ஓகே.
அப்புறம் குடும்ப ரீதியாக பிரிகிற சூழ்நிலை வந்தது.
ஆ.
சாமிகிட்ட வந்து எல்லாம் வேலை செய்யவும் தொண்டு செய்யவும் சாமியை கையெடுத்து கும்பிட ஆரம்பித்து எல்லாமே இங்கே வர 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 எனக்கு பிரச்சனை தீர்ந்து இப்போ தீர்ந்துச்சு.
ம். இங்க வர வர பிரச்சனை இது. இந்த சாமிக்கு அவ்வளோ சக்தி இருக்கா?
இருக்குது. இருந்துச்சான்னு கேட்குறேன். இருக்குது, சக்தி இருக்குது இருக்குது.
ஆ. இருக்கு. ஓகே.
இப்போ புருஷன் கூட வாழணும்னு நான் வேண்டுனேன். அதே மாதிரி அவரை கொண்டாந்து என்கிட்ட சேர்த்துட்டாங்க.
ஆ.
இப்போ நான் கரூரில் போய் புருஷன் புள்ள குடும்பமாக நிம்மதியாக நல்லா இருக்கேன்.
சந்தோஷம், சந்தோஷம்.
இப்போ திருவிழான்னு சொல்லவும் தான் சாமிக்கு நான் பார்க்கணுன்ட்டு நான் ஒடியாரேன்.
ஆ.
நான் எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த தெய்வம் என்னை வாழ வச்ச தெய்வம்.
ம், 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 ம். ஆ.
என் உடம்புலையும் பிரச்சனை வந்ததையும் உயிர் கொடுத்து மறுபிறவி மாதிரி இப்போ நான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது எனக்கு தெரியும், இந்த தாய்க்கு தெரியும். அதை நான் சொல்லவும் முடியாது இல்லை. ஆனால் அவ்வளோ சக்தி இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பார்க்க தான் அம்மா.
ஓகே. ஆ.
அது நம்ம கூடவே இருக்குது, மனுஷாலு போலவே நம்ம கண்ணுக்கு தெரியல.
அவ்வளோ நல்லது சிறப்பு நிறைய செஞ்சு கொடுக்குது.
ம்.
நான் அனுபவம் வச்சுருக்கேன், அது உணர்ந்தும் இருக்கேன் நான். அது எல்லாமே செஞ்சு கொடுக்கும்.
ம்.
சந்தோஷம், நல்லபடியாக என்னை வச்சுருக்கு. இன்ன வரைக்கும் சந்தோஷமாக குறை இல்லாமல் வச்சுருக்கு.
ரொம்ப சந்தோஷம்மா. கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
ம்
நீங்க சொன்ன வார்த்தை பாருங்க, உடம்பெல்லாம் கொஞ்சம் சிலுக்கிற மாதிரி இருக்கு. இந்த சாமிக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா அப்படின்னா இருக்குன்னு சொன்னீங்க அழுத்தி.
இருக்குங்க.
அந்த உணர்வு இருந்தால் தான் கண்டிப்பாக சொல்லவே முடியும். அதுக்கான பிரச்சனையும் அந்த தெய்வம் உங்களுக்கு தீர்த்து வச்சிருக்கு.
ஆமாங்க,
இதை பார்க்குற நேயர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும்ல, அவங்க எல்லாம் தேடி வந்தாங்கன்னா இந்த ஆத்தா அதையும் தீர்த்து வைப்பாள்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையோட அவங்க வருவாங்க.
சந்தேகமாக வராமல் உறுதியாக அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக மனப்பூர்வமாக நடக்கும், நல்லதே நடக்கும்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பாம்மா.
ஏன்னா நான் நிறையா உணர்ந்திருக்கேன், என் கூடயே இருக்காங்க தெய்வம். நம்ம கண்ணுக்கு தெரியாட்டியும் கேட்டதை உடனே செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த வருஷம் கேட்டால் அடுத்த வருஷம் திருவிழாக்குள்ளே நிறைவேற்றி கொடுத்துரும். சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்மா. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இங்கே தான் சார் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இந்த எல்லை தான்.
உங்கள் ஓகேங்க,
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகேம்மா. இங்கே வந்துடுங்க, கொஞ்சம் திரும்பிங்க. ஆ ஆ சொல்லுங்கள்.
எனக்கு பையன் வந்து பெரிய பையன் வளர்ச்சி கம்மிங்க.
ஓகேங்க.
எனக்கு அந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இருக்க இருக்க படிப்படியாக எனக்கு வளர்ச்சி கொடுத்துச்சு. என் பிள்ளைக்கு படிப்பாக இருந்தாலும் சரி, எதுவும் ஒரு உத்தரவு கேட்கணுனாலும் அங்கே அம்மாக்கிட்ட அருள்வாக்கு ஐயா வெள்ளி செவ்வாய்க்கு அருள்வாக்கு சொல்லுவாங்க குட்டி ஐயா.
Okay okay. ஆ ஓகே. ஆ ஆ ஆ.
அவர்கிட்ட வந்து நான் உத்தரவு கேட்டுக்கிட்டு தான் போவேன்.
Okay okay okay.
போயிட்டு புள்ள இருக்க இருக்க படிப்படியாக வளர்ந்து பெரிய பையன் வளர்ச்சி இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, முன்னைக்கே நல்லா இருக்கான்.
ஆ ம். பரவாயில்ல. ஓகே
பெரிய பையன் சின்ன பையன் தான் காலேஜ் முடிச்சிட்டான்.
ஓகே ஓகேங்க.
முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்கான்.
ஓகே, சிறப்பு சந்தோஷம்.
எதாக இருந்தாலும் எங்கள் அம்மாக்கிட்ட ஐயாக்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுக்கிட்டு தான் போவேன் வெள்ளி செவ்வாய்க்கு.
ஓகேங்க. இல்லை, நீங்கள் பேசும்போதே தெரியுது, ஐயா ஐயான்ட்டு வந்துட்டு நீங்கள் திரு நாணயமணி அவர்களை சொல்கிறீங்க, அவரை தானே சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அவரை தான் நான் சொல்கிறேன்.
பட்டு எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் ஒன்று இருக்குது. அந்த ஞானமணின்றவர் இருக்கார்ல, அவர் உங்களுக்கு வந்து மந்திரிச்சு கொடுக்குற திருநீரோ அவர் கொடுக்குற எலும்பு சம்பளமோ இன்ன வரைக்கும் அதனால உங்களுக்கு பயன் அடைஞ்சிருக்கா?
சொல்லுங்கள். ஆமாம், அதனால தான் எனக்கு இவ்வளோ நாள் முன்னேற்றம் இருந்திருக்குது.
Okay okay okay
இப்போ நான் மன நிறைவோடு வந்திருக்கேன். போன வருஷம் வந்ததுக்கு இந்த வருஷம் எனக்கு நான் ரொம்ப சந்தோஷத்தில் தான் நான் வந்திருக்கேன்.
ஓகே.
எனக்கு நிறைய சொல்லணும்னு இருக்குது, மனசில் இருக்கு, எனக்கு வெளிப்படையாக சொல்ல முடியல.
பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா.
ஆனால் அம்மாவுடைய உணர்வில் ரொம்ப எனக்கு உணர்வு பூர்வமாக சொல்கிறேன்.
பரவாயில்ல, சரி சரிப்பா. ரொம்ப சந்தோஷம்மா. குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குங்க.
எல்லாம் அந்த ஆத்தாவும் அவங்களும் பார்த்துக்கிறாங்கல்ல?
ஆமாம்
ரொம்ப சந்தோஷமா. வர்ற நேயர்களுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அம்மனோட அருளும், நீங்கள் சொன்னீங்களே திரு ஞானமணி அவர்கள் இருக்கார்ல, அவரோட அருளும் சேர்ந்து கிடைக்கணும்னு நான் நேயர் சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். சரி
இந்த அழகனாச்சி எல்லையம்மன் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.
சரி சரி சரி.
ஓகேங்களா? ஓகே. அம்மா, எத்தனை வருஷமாக அந்த கோயிலில் இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல.
என் பேர் சிவபாக்கியம்.
இங்கே எல்லாருமே என்னன்னு சொல்லி உங்களை கூப்பிட்றாங்க?
என்னை வந்து என் மகன் பேர் முருகேசன் பேர் சோனி, சோனியம்மான்னு கூப்பிடுவாங்க ஐயா.
ஓகே ஓகேம்மா. எத்தனை வருஷமாக அந்த கோயிலில் இருக்கிறீங்க?
நாங்கள் 46 வருஷம் இருக்கோம்.
ஆ
மணமேட்டில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தம்போது வெள்ளத்தில் தவிர்ந்து குழந்தைங்கள கூட்டியாந்து அம்மா வந்து என்னைய கூட்டியாந்து இங்கே உட்கார வச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்
அன்னையிலேருந்து எல்லா பிள்ளையும் காப்பாற்றி கல்யாணம் முடித்து வார மக்களுக்கு குழந்த வரம் கொடுத்தேன்.
ஆ. ம்.
வார மக்களுக்கு மாலை எடுத்து போட்டேன்.
Okay okay
எல்லாமே இந்த கையில் செஞ்சு அளவாகி குளிப்பாட்டினேன் அம்மாவை.
ஓகே ஓகே ஓகேம்மா.
இப்போ ஒரு வருஷம் ஐயா இல்லை, அதிலிருந்து பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன்.
ஆ ஆ.
நான் வர்றேன், உனக்கு தொண்டு செய்கிறேன் என் மூச்சு இருக்கிற வரைக்கும்.
சரிங்க. கண்டிப்பாக கிட்டத்தட்ட 50 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அம்மாவுக்கு.
ஆமாம், எல்லா மக்களும் இன்னும் காப்பாற்றுறேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
என்னை நினச்சி கும்பிட்றவங்கள நான் விடமாட்டாயா.
ஆ. சரிம்மா சரிம்மா. ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அளவனாச்சிக்கு பேரும் புகழுமா ஏற்றி வைக்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
எல்லாம் என் பிள்ளைங்க தான்.
சரிங்க.
புரியுதாயா?
புரியுதுமா புரியுதுமா.
நீ பேசுகிறவன் யார்? நீ என் பேரம்பியான்.
கண்டிப்பாம்மா, நாங்களும் உங்கள் பிள்ளைங்க தான்.
ஆமாம், இன்ன வரைக்கும் என் இடத்துக்கு வந்தவங்களுக்கு எள்ளுக்கு அமுள்ளு முறியாமல் நான் காப்பாற்றி வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம்மா.
அள்ளி கொடுக்குறேன்.
கண்டிப்பாம்மா.
என்னை நினச்சி போ, அள்ளி கொடுக்குறேன்.
கண்டிப்பாம்மா. அந்த பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல பக்தர்கள், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அள்ளி கொடுங்க.
கொடுக்குறாயா?
எனக்கும் கொடுங்க, பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கும் கொடுங்க. அவங்களோட தேவையும் தீர்த்து வைங்க.
அது அந்த
நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறவங்க வர்றவங்க எல்லாத்துக்குமே அங்கே பாருங்க இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கொடுங்க.
இப்போ இந்த சாமிக்கே வரம் கொடுத்தேன்.
ம். ரொம்ப சந்தோஷம்.
நம்மளுக்கு எடுக்க வந்த சாமிக்கே அதை கேட்டு நான் செய்யலை.
ஓகே.
நான் பாட்டில் வாயான்னு கூப்பிட்டு நெத்தியில் வச்சு உனக்கு அடுத்த வருஷம் எல்லைக்கு வரையில நல்ல நிம்மதியோடு வருவப்பா, உனக்கு செல்வாக்க கொடுக்குறப்பான்ட்டு.
கண்டிப்பாக. ஆ உண்மை. சரிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அன்பு நேயர்களே, இது வரைக்கும் நம்ம எல்லை கோயிலில் உள்ளவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரையாக பார்த்தாச்சு. நிர்வாகியை பார்த்தாச்சு, சித்தரை பார்த்தாச்சு, நம்ம ஞானமணியை பார்த்தாச்சு, சோனியம்மா பார்த்தாங்க. இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிற பக்தர்களையும் பார்த்துட்டோம். அன்பு நேயர்களே, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ நியர்பையில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்கள் லைஃப்லேயும் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு சரியான மாற்றங்களை நீங்கள் காணலாம். ஓகேங்களா? எல்லா பிரச்சனைக்கும் எல்லா நோய்களுக்கும் ஆஸ்பத்திரி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கோயிலும் முக்கியம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நான் உங்கள் MC துரை.